வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். அணுசக்தி துறையில் தனியார் பங்களிப்பை ஊக்குவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் நூற்று ஐம்பத்தி ஏழு ரயில் நிலையங்கள் அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பாதுகாப்புத் துறையில் இந்தியா இந்தோனேஷியா இடையேயான உறவுகள் மேம்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஜி இருபது உச்சிமாநாட்டுக்கு தென்னாப்பிரிக்காவை அழைக்கப் போவதில்லை என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மான்ராஜ் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அணுசக்தி துறையில் தனியார் பங்களிப்பை ஊக்குவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் இந்திய விண்வெளி புத்தொழில் நிறுவனமான ஸ்கைரூட்டின் வளாகத்தை காணொலி மூலம் இன்று திறந்து வைத்து பேசிய அவர், இதன் மூலம் நாட்டின் எரிசக்தி துறையின் வளர்ச்சிக்கு வழிவகை செய்யும் என்று கூறினார். இந்தியா தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் வளர்ச்சியடைந்து வருவதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். டோக்கியோவில் நடைபெற்ற டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இருபது பதக்கங்களை வென்ற இந்திய விளையாட்டு வீரர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இன்று அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய வீரர்கள் ஒன்பது தங்கம், ஏழு வெள்ளி, நான்கு வெண்கலம் உட்பட இருபது பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இப்போட்டியில் பங்கேற்ற இந்தியாவின் ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் பயிற்சியாளருக்கும் பாராட்டு தெரிவித்த பிரதமர், இதன் மூலம் அவர்கள் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாக கூறியுள்ளார். நாட்டில் நூற்று ஐம்பத்தி ஏழு ரயில் நிலையங்கள் அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று காணொலி மூலம் கோரக்பூர் இசாட் நகர் இடையேயான விரைவு ரயிலை தொடங்கி வைத்து பேசிய அவர், உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு பதினெட்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பில் ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். ரயில் பயணிகளின் வசதிக்காக கோரக்பூர் பிலிபிட் இடையேயான விரைவு ரயில் இசாட் நகர் ரயில் நிலையம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். ஓடும் ரயிலில் ஏறுவது, ரயில் படிக்கட்டுகளில் பயணம் செய்வது, ரயில்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் வீடியோ எடுப்பவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே எச்சரித்துள்ளது. தெற்கு ரயில்வே இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், இத்தகைய நடவடிக்கைகள் மூலம் ரயில் பயணிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள், இளைஞர்கள் உட்பட அனைத்து ரயில் பயணிகளும் ரயில்வே சட்ட நெறிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் ரயில்வே அறிவித்துள்ளது.
பாதுகாப்புத் துறையில் இந்தியா இந்தோனேஷியா இடையேயான உறவுகள் மேம்பட்டு வருவதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று இந்தோனேஷியா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஷாஃப்ரி சாம்சோதினுடன் இருநாட்டு பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து அவர் ஆலோசனை மேற்கொண்டார். கடல்சார் பாதுகாப்பு, சைபர் குற்றங்களை தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளும் ஒத்துழைக்க தீர்மானித்துள்ளது. இந்த கூட்டத்தில் பாலஸ்தீனத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகளுக்கு இரு நாடுகளும் ஆதரவு அளிக்க முடிவெடுக்கப்பட்டது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் இதுவரை ஐம்பது கோடியே ஐம்பத்தொன்பது லட்சம் விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், கேரளா உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட மூன்று யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் இதுவரை தொன்னூற்று ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வாக்காளர்களுக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை அடுத்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நாட்டின் சில்லறை பணவீக்க விகிதம் கடந்த மாதம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மூலம் உணவுப் பொருட்களின் விலை குறைந்ததே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் டிராக்டர் விற்பனை கடந்த பதினோரு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக அந்த ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணனுடன் மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு ஜிதன் ராம் மாஞ்சி, இணையமைச்சர் திருமதி ஷோபா கரண்ட்லாஜே அத்துறையின் செயல்பாடுகள் குறித்து எடுத்துரைத்தனர். இது தொடர்பாக புதுதில்லியில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பை ஏற்படுத்துவது, தொழில் முனைவோர் மேம்பாடு, நிலையான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையின் பங்களிப்பு குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
ஒன்றுக்கு மேற்பட்ட துணைவர்களை திருமணம் செய்து கொள்ளும் பலதார திருமண தடுப்பு மசோதா அசாம் சட்டப்பேரவையில் இன்று நிறைவேற்றப்பட்டது. இதன்படி முதல் திருமணத்தை சட்ட ரீதியாக ரத்து செய்யாமல் இரண்டாவது திருமணம் செய்வது குற்றச்செயலாகும். முதல் திருமணத்தை மறைத்து இரண்டாவது திருமணம் செய்பவர்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனையும், முதல் திருமணத்தை ரத்து செய்யாமல் இரண்டாவது திருமணம் செய்பவர்களுக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்படும். இத்தகைய திருமணங்களை நடத்தி வைப்பவர்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் இந்த மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஜி இருபது உச்சி மாநாட்டுக்கு தென்னாப்பிரிக்காவை அழைக்கப் போவதில்லை என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை வருத்தமளிப்பதாக தென்னாப்பிரிக்க அதிபர் திரு சிரில் ரமபோசா தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்கா ஜி இருபது அமைப்பின் உறுப்பு நாடு என்று கூறிய அவர், ஜி இருபது உச்சி மாநாட்டில் பங்கேற்பது தென்னாப்பிரிக்காவின் உரிமை என்றும் தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்கில் இந்த ஆண்டு நடைபெற்ற ஜி இருபது உச்சி மாநாட்டில் அமெரிக்கா பங்கேற்கவில்லை. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு ரஷ்யாவைச் சேர்ந்த இரண்டு விண்வெளி வீரர்களும் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு விண்வெளி வீரரும் இன்று சோயஸ் ராக்கெட் மூலம் சென்றுள்ளனர். கஜகஸ்தானின் பைகோனூர் ஏவுதளத்திலிருந்து இன்று காலை இந்த மூன்று விண்வெளி வீரர்களும் சென்றுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்தில் எட்டு மாதங்கள் தங்கி இவர்கள் ஆராய்ச்சி மேற்கொள்ள உள்ளனர். சீனாவில் ரயில்வே ஊழியர்கள் மீது ரயில் மோதிய விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். யுனான் மாகாணத்தில் இன்று காலை இந்த விபத்து ஏற்பட்டதாக சீன அரசு தெரிவித்துள்ளது. இந்த விபத்து தொடர்பாக ரயில்வே அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பேரிடர் மேலாண்மை பணிகள் மேற்கொள்ள அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவரவர் தொகுதிகளுக்கு விரைந்து செல்லுமாறு இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசாநாயக்கே கேட்டுக் கொண்டுள்ளார். கொழும்பில் இது தொடர்பாக இன்று நடைபெற்ற அவசர கூட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைந்த குழுக்களை அமைத்து தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள அவர் அறிவுறுத்தினார். பாதுகாப்பு மையங்களில் மக்களை தங்க வைக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும் என்று அலுவலர்களுக்கு உத்தரவிட்ட அவர், உணவு, மருத்துவ வசதி உள்ளிட்டவை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். அலுவலர்களுக்கு உத்தரவிட்ட அவர், உணவு, மருத்துவ வசதி உள்ளிட்டவை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். இலங்கையில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்தொன்பதாக அதிகரித்துள்ளது. பதினேழு மாவட்டங்களைச் சேர்ந்த நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மான்ராஜ் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். லக்னோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் ஹெச் எஸ் பிரணாயை வென்றார். இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் உன்னதி ஹூடா, ரக்ஷிதா ஸ்ரீ, டான்வி சர்மா ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் எம் ஆர் அர்ஜுன், ஹரிஹரன் அம்சகருணன் இணையும், மகளிர் இரட்டையர் பிரிவில் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிச்சந்த் இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன. கலப்பு இரட்டையர் பிரிவில் ட்ரீசா ஜாலி, ஹரிஹரன் அம்சகருணன் இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், அமெரிக்காவின் ரீஸ் ஸ்டால்டர் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜோஷ்வா சார்ல்டன், டென்மார்க்கின் கார்ல் ஓவர்பெக் இணையை வென்றது.
போபாலில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வல் தேவ், நிதின்குமார் சின்ஹா, டிக் விஜய் பிரதாப் சிங், ரோஹன் மேரா, சித்தாந்த் பாந்தியா, மணீஷ் சுரேஷ்குமார், உதித் காம்போஜ் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்தை வென்றது. மலேசியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் மூன்று இரண்டு என்ற கோல் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்திய அணியின் அமித் ரோஹிதாஸ், சஞ்சய், கார்த்தி செல்வம் ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அணுசக்தி துறையில் தனியார் பங்களிப்பை ஊக்குவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் நூற்று ஐம்பத்தி ஏழு ரயில் நிலையங்கள் அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பாதுகாப்புத் துறையில் இந்தியா இந்தோனேஷியா இடையேயான உறவுகள் மேம்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஜி இருபது உச்சி மாநாட்டுக்கு தென்னாப்பிரிக்காவை அழைக்கப் போவதில்லை என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மான்ராஜ் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.